நாள்தோறும் வேலைச்சுமையால் சோர்வாக உணர்கிறீர்களா? உடல் பலம் குறைந்து பசி இல்லாமல் போய்விட்டதா? உங்கள் உடலுக்கு தேவையான அனைத்து விட்டமின்களும் மினரல்களும் ஒரே கேப்ஸ்யூலில். அதுதான் Becadexamin Capsule. இதில் vitamin A, B complex, C, D, E மற்றும் Calcium, Iron, Zinc போன்ற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளன. இது உங்கள் உடலுக்கு புதிய உற்சாகத்தையும் பலத்தையும் அளிக்கிறது. பசியை தூண்டி நோயிலிருந்து மீள உடல் சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. முதிர்ந்தவர்கள் தினமும் ஒரு கேப்ஸ்யூல் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் மருத்துவர் ஆலோசனையுடன் பயன்படுத்துவது அவசியம். Becadexamin உங்கள் தினசரி ஆரோக்கிய துணை. உடல் ஆரோக்கியம், மன உற்சாகம் அனைத்திற்கும் ஒரே தீர்வு.